நீ யாரா இவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா இவன் எப்ப இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி அடி சண்டால சிரிக்கி இப்படி எடக்கு முடக்கா கல்யாணம் பண்ணிருக்கியே குழந்தை பிறந்த யார அப்பான்னு கேட்டா மூணு பேர்ல யாரை கைய காட்டுவ அப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாது முத குழந்தை என்கிட்ட விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க நீ யாரா நான் தான் அவளை தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன் இவன் எப்ப இவங்க மூணு பேருக்கும் முன்னாடி

பண்ணி பண்டாரம் பூனை மணி சார பாம்பு மாட்டு ரவி ஐயோ அனிமல்ஸ் பேர பூரா அடமொழியா வச்சிருக்கீங்களா உங்க ஆத்தா அப்ப உங்களுக்கு பேரை வைக்கலையா வச்சதுக்கு அப்புறம் வச்சது எடுங்க என்ன உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க ஏன் பேரையா எதுக்கு உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு ஏற்கனவே நாலு பேர் எறும்ம மாதிரி நிக்கறானே நான் வேறயா குளப்பு பண்ணிடுமே உன்னை மரியாதையா குளிக்கி போற எடு சிரிக்குமேวะ சிரிக்கி ஏடு தஜி மாட்டு ரவி யார் அவன் நாந்தாங்க ஒன்னாவது புருஷன் இந்த பாரு ਉਹ யோகத்துக்கு முத புருஷன் வந்திருக்கான் இந்த மூணு வேளை செறுப்புல அடிச்சு பத்தி விட்டு மரியாதையா அந்த ஈணப்பள குடி போய் குடும்பம் நடத்து பத்தியம்மா அவரே சொட்ட வாம்மா போலாம் என்ன வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே வாங்க ஐயோ விட்டா என்ன இவ்வளவு சேத்துருவா போல் இருக்கே? ஏட்டையாவே வச்சுக்க கண்ட்ரோல் பண்றேன்னு நைட் ஆனா வீட்டு அங்க யாரு